குன்றத்தூர் முருகன் கோவிலில் பிளாஸ்டிக்கை தவிர்க்க பரிசாக ஸ்டில் பழக்கூடை வழங்கி அசத்தல். வயது வித்தியாசம் இல்லாமல் முருகர் வேடம் அணிந்த சிறுவர்களின் காலில் விழுந்து ஆசி பெற்ற பக்தர்களால் நெகிழ்ச்சி. குன்றத்தூர் முருகன் கோவிலில் 400 ஆண்டுகளுக்கு பிறகு பிரம்மோற்சவ விழா முதல் முறையாக கடந்த வியாழக்கிழமை கொடியேற்றத்துடன் தொடங்கியது. தொடர்ந்து தினந்தோறும் பல்வேறு கோலங்களில் முருகன் எழுந்தருளி பக்தர்களுக்கு காட்சியளித்து வருகிறார். இந்த நிலையில் எட்டாம் நாளான இன்று முருகன் குதிரை வாகனத்தில் பக்தர்களுக்கு காட்சியளித்தார். வானவேடிக்கை மேளதாளங்கள் முழங்க முருகரை முக்கிய வீதிகள் வழியாக ஊர்வலமாக எடுத்து சென்றனர். இந்த நிலையில் சிறுமிகள் முருகர் வேடம் அணிந்து பரதநாட்டிய நிகழ்ச்சி நடைபெற்றது. அப்போது கோவில் நிர்வாகம் சார்பில் நடனமாடிய சிறுவர்களுக்கு சான்றிதழ்களும் பரிசுகளும் வழங்கப்பட்டது. அதில் கோவிலுக்கு வரும் பக்தர்கள் பிளாஸ்டிக் பைகளை கொண்டு வருவதை தவிர்க்கும் வகையில் சிறுவர்களுக்கு பரிசு பொருளாக கோவிலுக்கு பழம், தேங்காய் வைத்து எடுத்து வரும் ஸ்டீல் பழக்கூடையை வழங்கி அசத்தினார்கள். மேலும் கோவிலுக்கு வரும் பெற்றோர்கள் பிளாஸ்டிக் பை எடுத்து வர வேண்டாம் என அறிவுறுத்தப்பட்டது. பின்னர் முருகர் வேடம் அணிந்த அசத்திய சிறுவர்களுக்கு வயது வித்தியாசம் இல்லாமல் அவர்களது காலில் விழுந்து ஆசீர்வாதம் பெற்று பின்னர் பரிசுகளை வழங்கிய முருக பக்தர்களால் நெகிழ்ச்சி ஏற்படுத்தியது. குழந்தையும் தெய்வமும் ஒன்று என்று கூறும் நிலையில் முருக வேடம் அணிந்த குழந்தைகளின் காலில் விழுந்து முருக பக்த ஆசி பெற்றது பக்தர்கள் மத்தியில் வரவேற்பு பெற்றது. மேலும் கைலாய வாத்திய இசைக்கு ஏற்ப பெண் பக்தர் ஒருவர் கோவில் வளாகத்தில் நடனமாடியது அனைவரின் கவனத்தையும் ஈர்த்தது.
அண்ணா, கொஞ்சம் பின்னாடி அப்படியே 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 ஓகே ரைட்.
நச்சு.
முருகா முருகா சிங்கார முருகா, என் சிந்தையிலே வந்து ஆடும் குகனே சிங்கார முருகா. சின்ன சின்ன முருகா முருகா சிங்கார முருகா, என் சிந்தையிலே வந்து ஆடும் குகனே சிங்கார முருகா. எண்ணமதிர் வேலவா சண்முகா முருகா முருகா, வேலவா சண்முகா முருகா முருகா, வேலவா சண்முகா முருகா முருகா, வேலவா சண்முகா முருகா முருகா.
பேரண்ட்ஸ் இது மாதிரி வந்து கோயிலுக்கு பிளாஸ்டிக் கவரில் வந்து தேங்காய் பழம் எடுத்துகிட்டு வரக்கூடாதுன்னு சொல்லி இந்த பாருங்க நல்ல ஒரு கூடையை கொடுக்குறோம். ஸோ இனிமேல் நீங்கள் அம்மா அப்பாலாம் சொல்லி இந்த கூடை பாருங்க, எல்லா குழந்தைங்களுக்கும் பூக்கூடை கொடுக்குறோம் இன்னைக்கு. நீங்கள் இனிமேல் அம்மா கோயிலுக்கு வந்தாங்கன்னா இந்த பூக்கூடையெல்லாம் தேங்காய் பழம்லாம் வச்சுட்டு வர சொல்லணும். சொல்லுவீங்களா? பாரு, குழந்தைங்க வேற எனக்கு உறுதி கொடுத்துருக்காங்க. பிளாஸ்டிக் இனிமேல் தவிர்க்கணும்.
பூஜாஸ்ரீ.
சிவ சிவா இருமா.
அப்படியே வாங்கிட்டு இந்த பக்கம் வந்துருமா.
ரக்ஷிதா.
நல்லா கரகோஷம் கொடுங்க குழந்தைங்க. நல்லா வரணும், நல்லா வாழ்த்துங்க.